இந்த இயக்கத்தை சிஐடி நடத்த வேண்டிய அவசியம் என்ன? அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் சிஐடிக்கும் என்ன சம்பந்தம்? அமெரிக்காவில் போடக்கூடிய ஒரு வரி விதிப்பினால நம்ம ஊர்ல கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் வேலை இழக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது. திருப்பூர்ல பின்னலாடை ஏற்றுமதி தான் மிக முக்கியமான தொழில். இந்த 50% வரி விதிப்பின் காரணமாக திருப்பூரில் தயாரிக்கக்கூடிய பின்னலாடைகள் 1.5 மடங்கு விலை ஆட்டோமேட்டிக்கா உயரும். உயரும் போது அமெரிக்க ஏகாதிபத்தியமோ அல்ல ஐரோப்பிய நாடுகளோ யார் குறைந்த விலைக்கு தருகிறார்களோ அந்த பொருளை தான் நாங்கள் வாங்குவோம் என்ற அடிப்படையில் ஏற்றுமதி ஆர்டர்களை ரத்து செய்துவிட்டு கப்பலில் ஏற்றிய பொருட்களை பாதியிலே திருப்பி அனுப்பியதன் காரணமாக இன்னைக்கு தமிழகத்தில் மட்டும் 2 லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழக்கக்கூடிய ஆபத்து என்பது இருக்கிறது. 2014 மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பெட்ரோலிய விலை பொருட்களுடைய விலை கிட்டத்தட்ட 40% கச்சா எண்ணெய் விலை குறைந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவில் பெட்ரோல் விலை ஒரு பைசா கூட குறையல. அதே 100 ரூபாய் தான் தொடர்ந்து இந்த அரசாங்கம் அந்த விலை நிர்ணயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்ப ஒரு பக்கம் விலை உயர்வு, வரி உயர்வு, வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யறத எண்ணெய் எந்த குறைந்த விலையில் இருந்தாலும் கூட அதுல சுரண்டல் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் ஒரு பக்கம் செய்து கொண்டிருந்தாலும், இன்னொரு பக்கம் இன்னைக்கு அமெரிக்கா சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நிபந்தனை, ரஷ்யாவிலிருந்து எண்ணெயை இறக்குமதி பண்றீங்க, இறக்குமதி பண்றதுனால நீங்க உக்ரைன் போருக்கு ஆதரவாக நிற்கிறீங்க என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி பண்றோமா? இறக்குமதி செய்யறோம். இறக்குமதி செய்து அது இந்திய நாட்டு மக்களுக்கு பயன்படுதா அல்லது இந்திய நாட்டு பொருளாதாரத்துக்கு பயன்படுதா என்று பார்த்தால் முழுக்க முழுக்க ரஷ்யாவிலிருந்து குறைந்த விலையில் எண்ணெயை இறக்குமதி செய்து அதை மொத்தமா ரிலையன்ஸுக்கு குத்தகை விட்டு அந்த ரிலையன்ஸ் நிறுவனம் இந்தியாவில் சுத்திகரிப்பு செய்து குறைந்த விலைக்கு வாங்கின எண்ணெயை பல மடங்கு லாபத்தை மூலமாக உயர்த்தி அதே ஐரோப்பிய நாடுகளுக்கு அமெரிக்காவுக்கும் ஏற்றுமதி செய்யும். இதனால கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களை ரிலையன்ஸ் நிறுவனம் தான் சம்பாதிச்சதை ஒழிய இது ஏதோ இந்திய அரசாங்கத்துக்கோ இந்திய பொருளாதாரத்துக்கோ அல்ல இந்திய நாட்டு குடிமக்களுக்கோ ஒரு பைசா கூட பிரயோஜனம் இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்திய அரசு முதுகெலும்பு இல்லாமல் இறையாண்மையை காவு கொடுக்கிற வேலையை நாங்கள் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதியை குறைத்துக் கொள்கிறோம், படிப்படியாக குறைத்துக் கொள்கிறோம். இன்னொரு குற்றச்சாட்டை அமெரிக்க அதிபர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில வரி விகிதங்கள் அதிகமா இருக்குது, நாம தொடர்ந்து இந்திய அரசாங்கத்தை வலியுறுத்துறோம், ஜிஎஸ்டி என்ற பேர்ல மாசம் மாசம் 2 லட்சம் கோடி ரூபாய் வரி வசூல். ஒவ்வொரு பொருளை கூட்டிக்கிட்டே இருக்கான். எது எதுக்கெல்லாம் வரி போடல அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஜிஎஸ்டி கவுன்சிலையும் சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், விளிம்பு மக்கள் பயன்படுத்தக்கூடிய சாதாரண பொருட்களை கூட 28% வரி, 18% வரி என்று உயர்த்துகிற இந்த அரசு தான் கார்பரேட் வரியை, முதலாளிக்கான வரியை 33%இலிருந்து 23% குறைக்குது. அப்ப இது யாருக்கான அரசாங்கம்? ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கும் மக்களுக்கான அரசாங்கமா, அல்லது தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடை வசூலித்து அல்லது அமலாக்கத்துறையை ஏவி விட்டு அதன் காரணமாக லட்சக்கணக்கான கோடி ரூபாயை வசூலித்து அதன் மூலம் இயங்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை நாம் தோல்விக்க வேண்டாமா? தேர்தலுக்கு கண்டனம் கேட்க வேண்டாமா? இன்றைக்கு அமெரிக்காவுடைய அடாவடித்தனத்துக்கும் பயமுறுத்தலுக்கும் பயந்து கடைசி எங்க போறா தெரியுமா? சீனா என்ற சோசியலிச நாடுகளை போய் தான் இன்னைக்கு கையேந்தி அவங்ககிட்ட உதவி கேட்கிற நிலைமையில தான் இன்னைக்கு வந்து 2 நாளைக்கு முன்னாடி, 3 நாளைக்கு முன்னாடி சீனாவோடு சேர்ந்து பல ஒப்பந்தங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு இந்த அரசாங்கம் இன்னைக்கு வந்து ஒரு அந்த நிலைமை வந்திருக்கு. நாம் பலமுறை சொல்றோம், ஏற்கனவே எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படை தீர்வு சோசியலிசம் தான், சோசியலிச தத்துவம் தான் என்று நாம் சொன்னாலும் கூட இன்றைக்கு இந்திய முதலாளித்துவம் இன்னைக்கு எந்த அளவுக்கு இந்திய மக்கள் இருந்து அந்நியப்பட்டு போனாலும் கூட தனக்கென்று ஒரு தாக்குதல் வந்தால், தனக்கென்று ஒரு நெருக்கடி வந்தால் ஆபத்தானவனாக இருக்கக்கூடிய சோசியலிச முகாமுக்கு தான் இந்த நாட்டுடைய அதிபர் போய் கையேந்தாருடைய வேறு எந்த முதலாளித்துவ நாடுகளும் இதற்கு உதவுவதற்கு தயாராக இல்லை.